திருச்செந்தூர் அருகே கடலில் தூண்டில் வளைவு முறையாக அமைத்து தர வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள், பெண்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அமலிநகர் கடற்கரை பகுதியில் 55 கோடி ரூபாய் மதிப்பில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டது. இது ஒருபுறம் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளதால் படகை கடலுக்குள் செலுத்தி மீண்டும் கரைக்கு கொண்டு வருவது சிரமமாக உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே முழுமையாக தூண்டில் வளைவு அமைக்க வலியுறுத்தி கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு 58 கோடி ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. 58 கோடிக்கு இங்க வேலை நடந்ததா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. நீங்க 58 கோடி ஒதுக்குனாலும் சரி, அதுக்கு மேல ஒதுக்குனாலும் சரி, இப்போ உடனடியா எங்களுக்கு தெற்கு பக்கத்துல எப்படி நீங்க வளைச்சு கொண்டு போயிருக்கீங்களோ தூண்டில் பாலத்தை, அதே மாதிரி வடக்கு பக்கத்துலயும் நீங்க தூண்டில் பாலத்தை வந்து வளைச்சு கொண்டு வந்து எங்களுடைய உயிருக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லாம எங்கள் மீனவர்களை ஒவ்வொரு நாளும் கடலுக்கு சென்று திரும்புறதுக்கு, நல்ல விதமா திரும்புறதுக்கு நீங்க வழி செய்ய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.